நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கார்த்திக் சாரோட ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நான் இங்கே வந்து என்னோடய அனுபவ பகிர்வு தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், நம்ம நிறைய நோட்ஸ் எடுக்கிறோம், நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிறோம். ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. ரெண்டாவது வந்து கார்த்திக் சார் வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிற எல்லா விஷயங்களும் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் ஒரு ரிசல்ட் எடுத்திருக்கிறாரு. அந்த ரிசல்ட் எடுத்ததை அப்படியே நமக்கு அந்த எசன்ஸ் மாறாமல் நம்மக்கிட்ட கொடுக்குறாரு. இது நான் வந்து உணர்ந்து நான் சொல்கிறேன். ஏன்னா சார் நிறையா கிளாஸஸில் நான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஆன்லைன் கிளாஸஸும் சரி, இந்த மாதிரி டைரக்ட் கிளாஸஸும் சரி அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ அட்டன் பண்ணும்போது அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். எடுத்து வச்சுட்டு அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இன்னும் இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம ஃபெட்டப் ஆகிற சமயம், நம்ம டவுன் ஆகிற சமயம், அப்போல்லாம் வந்து எழுதி வச்ச நோட்டை வந்து நம்ம வந்து திருப்பி பார்க்கும்போது நமக்கு நமக்காகவே சொல்லப்பட்ட பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நோட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துக்கு நமக்கு என்றைக்கு எப்போ சுச்சுவேஷன் வருதோ அப்போ நம்ம அதை ரெஃபர் பண்ணி பார்க்கும்போதும் அது வந்து அப்போ அவர் வந்து நமக்கு லெசன் டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆன் the spot எடுத்துகிட்டு ஒரு motivation பூஸ்டராக இருக்கும். எடுத்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது நிறையா விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் எப் அவர் கிளாஸ் எடுக்கும்போது அவர் சொல்லும்போது நம்ம எந்த அளவுக்கு அதை நம்ம உள்வாங்கிக்கிட்டோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம நம்ம எடுத்து அதை செயல்படுத்தும் போது தான் சார் இவ்வளோ இவ்வளோ விஷயத்தை வந்து இவ்வளோ நமக்கு வந்து எளிமையாக கொடுத்துருக்காரே அப்படின்னு. ஏன்னா இப்போ நம்ம நிறைய ஃபாரினர்ஸ் புக் படிக்கிறோம். இப்போ ராபின் சர்மா அவங்களெல்லாம் நம்ம போய் மீட் பண்ணணுன்னா எவ்வளோ லட்சம் நம்ம செலவு பண்ணணும், எவ்வளோ அவங்க ஒரு ஒரு சிட்டிங்ஸ் அவங்கக்கிட்ட இது பண்ணுறதுக்கு. இப்போ இவங்களாம் வந்து ஒரு தன்னார்வலராக இருக்கங்காட்டிக்கு இவங்களு இவங்க லைஃப்பில் இவங்க என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு என்ன கிடைச்சிது அப்படிங்கிறத அப்படியே எசன்ஸாக நமக்கு கொடுக்குறாங்க. இது நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். சாரோட கிளாஸஸில் வந்து ஆர்ஏஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ், ரெடிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் சொல்லிட்டு, அதோட உன்னதம் வந்து நீங்கள் சைக்காலஜி போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எவ்வளோ அந்த ஹார்மோன்ஸை பற்றியும் ஆர்ஏஎஸ் பற்றி எவ்வளோ சொல்லியிருக்காங்கங்கிறது. ஏன்னா இவர் இவர் லீட் கொடுத்ததுக்கப்புறம் தான் அதை பற்றி நான் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா, இப்போ நம்ம ஈர்ப்பு விதியெலாம் பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்து ஆர்ஏஎஸ் எவ்வளோ முக்கிய பங்கு வகிக்குங்கிறத வந்து சாரோட கிளாஸில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது வந்து நம்ம எல்லாருமே வந்து என்ன தப்பு பண்ணிகிட்ருக்கோம், எங்கே சரி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சார் வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்லுவாங்க, ஆர்ஏஎஸ் கிளாஸில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் வந்து நம்மளோட ஹேபிட்ஸ், பழக்கங்களை நம்ம மாற்றணும். ஏன்னா ரொட்டீனாக நம்ம அதை செஞ்சிட்டு இருக்கங்காட்டி தான் அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறனால அந்த பழக்கங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஸ்டெப் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னார். ஏன்னா இது நமக்கு தெரியும், எல்லாத்துக்கும் நல்லது என்னங்கிறது தெரியும், ஆனால் அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தெரியாது. அப்போ அதுக்கு நமக்கு ஒரு தேவை உருவாகணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. தேவை சார்ந்து நம்ம இருந்தோம்னா அந்த பழக்கத்தை நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. என்னோட ரெக்வஸ்ட் உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, அவர் சொல்லி கொடுக்குறத நீங்கள் உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு விஷயமாவது நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாகவும் கிரேட்ஃபுல்லாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி சார் வந்து நம்பிக்கை, இப்போ எல்லாருமே வந்து motivation ஸ்பீச் பேசும்போது என்ன சொல்லுவாங்க, தன்னம்பிக்கையாக இருக்கணும், நம்ம ரொம்ப நம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி வந்து சார் தான் சொல்லி கொடுத்தார். நம்பிக்கை எப்படி வரும்? சும்மா வாயில் சொல்கிறதுனாலையோ இல்லை இப்படி நம்ம அட்டன் பண்ணிட்டு போகிறதுனாலையோலாம் நமக்கு நம்பிக்கை திடீர்னுலாம் வந்து அப்படியே வானத்தில் இருந்ததுனா நமக்கு வந்துடாது. அதுக்கு பின்னாடி நம்ம என்ன செயல் செய்யணும் அப்படிங்கிறத வந்து எளிமையாக ஒரு டீ போடுற விஷயத்தில் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. ஸோ ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம எதை எதை எங்கெங்கே சரி பண்ணால் நம்ம இம்ப்ரூவ் ஆக முடியும் அப்படிங்கிறத அவரும் வாழ்ந்து காட்டி நமக்கும் சொல்லி கொடுக்குறாரு. So thank you so much sir. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து, ஏன்னா இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற காம்படிஷன் உலகத்தில் எல்லாமே காம்படிஷன் தான். எந்த விஷயமாகட்டும், நாலேஜ் ஆகட்டும், ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு இவ்வளோ யாரும் இப்போ வரது கிடையாது. அதை எப்படி money யாக பண்ணலாம் அப்படிங்கிற உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இவங்கள மாதிரி இருக்கிறவங்க வந்து ரேர் தான். ஒன்று ரெண்டு பர்சன்ஸ் தான் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்குள்ளே தான் இந்த உலகத்துலேயே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும் போதும், இல்லை அவங்களோட பேஷனில் அவங்க டீப்பாக போகும்போது அவங்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அந்த எசன்ஸ் அப்படியே நம்மக்கிட்ட கடத்துறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக நம்ம லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோடய லைஃப்பில் வந்து கார்த்திக் சாரோட நிறையா கிளாஸஸ் வந்து நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நீங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.